காலபுருஷ ராசிக்கு 7வது ராசி தான் துலா ராசி. அந்த துலா ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே தன்னிறைவில்லாத வாழ்க்கையை தான் கடந்த காலத்தில் வாழ்ந்துருப்பீங்க. எல்லாத்துலேயும் தொட்ட காரியங்கள் தடைபடுறது, முன்னேற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை அனுபவிக்கிறது, நிம்மதியெல்லாம் வாழ்க்கை வாழ்கிறது, குடும்பத்துக்குள்ளே கலகம் ஏற்படுறது, தேவையில்லாத அசிங்கத்தையும் அவமானத்தையும் குடும்பத்துக்குள்ளே அனுபவிக்கிறது, கூடவே இருக்கிறவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயத்த கடந்த காலத்தில் நிறைய பேர் அனுபவிச்சிருந்தாலும் கூட உங்களுக்கு குரு அதிசார பயிற்சி 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்திற்கு கடக வீட்டுக்கு வரும் பொழுது அந்த குரு தன்னுடைய 5ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, பேசி பிழைக்கூடிய தொழில்னால ஆதாயம், தனதானிய சேர்க்கை, தொழிலில் முன்னேற்றம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. 2ஆம் இடம் தான் குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால எதிர்பாராத பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால தொழிலில் மேன்மை, தொழில் மூலயமா மேன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு அதிபதி சுக்கிரனாக இருக்கிறனால பெண்கள் விரும்பக்கூடிய கலை சம்பந்தப்பட்ட, அழகு சம்பந்தப்பட்ட, துணி நூல் ஜவுளி சம்பந்தப்பட்ட ஃபேன்சி ஸ்டோர் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, தங்க நகை ஆபரண தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஜவுளி கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், இசைக்கலைஞர்களாக இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு பொற்காலமாக இந்த 48 நாட்களுக்கு இருக்க போதுங்க. 48 நாட்களில் என்னங்க நடந்துன்னு நினைக்காதீங்க. அதிசயத்தக்க நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அதனால் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம், வாழ்க்கையில் இழந்த சொத்துக்கள் தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம், இதெல்லாம் இருக்கிறதுனால வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். குறிப்பாக அரசியலில் பயணிக்கக்கூடிய மனிதர்களுக்கு பதவி உயர்வு தானாகவே தேடி வரும். கூட்டாளிகள் மட்டும் நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்துட்டாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தொடர்ச்சியாக இருக்கும். குரு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து அது கர்மஸ்தானமாக இருக்கிறதுனால தல யாத்திரை, தீர்த்த யாத்திரை, ஆன்மீக சுற்றுலா, தர்ம காரியங்கள் செய்கிறது, நிதி நிறுவனத்திற்கு உதவி செய்கிறது, குழந்தைகளை படிக்க வைக்கிறது, இதனால் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குரு தன்னோட 5ஆம் பார்வையினால் 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் பார்க்கிறார். குரு தன்னுடைய 7ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடங்கிறது நிலபலஸ்தானம், வாகனஸ்தானம், தாய்ஸ்தானம், குழந்தைகளுடைய கல்விஸ்தானம். குரு தன்னுடைய 9ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடங்கிறது சத்துருஸ்தானம். 6ஆம் இடம் சத்துருஸ்தானம் மட்டுமல்ல, 7ஆம் இடத்திற்கு 12ஆம் இடமா வர்றதுனால எதிர்பாராத மனிதர்களுடைய பண வரவு நமக்கு வரக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கிறனால அந்த இடத்த உச்சகுரு பார்க்கறதுனாலையும் அந்த இடத்துல சனி இருக்கிறதுனாலையும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் லாட்ரி யோகம் கூட கிடைக்கும்.